அவதான சொல்றாரு.
பொறுமையா நடுறா. காலை வீட்டு நடந்தா போட்டா இருக்கு நல்லா இருக்காது.
ஓடி.
மகனே,
யா மத்தாளக்கார மாமா.
தூக்குடா மத்தால் தண்ணி மாதிரி என்னதுக்குடா? நேற்று எல்லாத்தையும் சேர்த்து போட்டு தூடா.
மஞ்சள் கொஞ்சம் குறைச்சிட்டு வந்துருக்கலாம்.
இனிமே மத்தால வாரம் அந்த பக்கம் தூக்கிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு போடா வந்துடும்.
என்ன கோலமாவு கோகிலாவ அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஐயா என் சாமி,
என்ன தட்டி உயிரை மாட்டி
என்னடா பண்ற? ஏ போறாரு.
ஏய்,
Please
கஷ்டப்பட்டு மிருதங்கம் வாசிக்கிறேன்.
please please come on.
மத்தால போற மாமா மயிரை புடுங்க வந்துட்டு வந்து. ஏய், not nonsense idiot fool.
Sorry sorry
அவரு ஏய் போறீங்கல்ல.
sorry. Please uncle,
ஏய் ஏய், அவன் எந்த வழியில போகணும் ஊருக்கு?
come on the stage. Sorry for the wrong question.
Problem
மத்தாளக்கார மாமா, my no problem.
I what what problem?
You can go. Take is the மத்தாளம்.
மத்தாளகாரமாக நான் ஒன்று ஏய் மிருதங்கம் வாசிக்க இவனுங்களாம் என்னுடைய உழைப்பை உழைச்சி உழைச்சி இவனுங்களுக்கு போட்டுட்டு
Sorry
ஆமா
sorry uncle, sorry.
பேசாமல் அமர்ந்து உட்காந்து.
Please please.
Sorry மத்தாளக்கார மாமா மயிரை போடுங்க, மயிரை போடுங்கிறதுக்கு நான் வந்தேன்.
Sorry for the wrong question. No no no.
Sorry, மிருதங்கம் அடிக்க முடியாது.
Please, I love you.
ஒரு கிஸ் கொடுத்துரு. ஏய், கொடுத்தாதான் மிருதங்கமே வாசிப்பேன், இல்லைன்னா இந்த சம்பளமே இல்லாமல் வீட்டுக்கு போயிடுவேன்.
போயிடுங்க.
என்னை பற்றி உனக்கு தெரியல.
Today morning.
நை நை இப்போ
டுமாரோ மார்னிங் டுடே.
அவன் ஹிந்தி பாதி சொல்கிறான், இப்போ தமிழுங்கிறான். நைன்னா ஹிந்தி இப்போங்கிறான். சரி, எதையும் சொல்லிட்டு போங்க.
வர முடியாது இப்போ.
Please come on come on.
No problem. உனக்கு தரணுமா?
No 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 my God. மத்தாளக்கார மாமா என் மனச தொடலாமா? நான் சும்மா சொன்ன மாமா நீ கோபப்பட. யா தாளக்கார மாமா, யா சா யா சா யா சா.
ஏய்
காலில் தாண்டா போடணும் நல்ல கூதி.
ஓ
வாதரா போட்டு வா.
ஹரி
நீ போனாங்க நம்ம எதுவும் போடா. சட்டையும் ஆளையும் போடுற.
ஓ வேணாம் வேணாம்.
Uncle, excuse me uncle,
ஏன்
please come on
ஏன்
come on.
தாளக்கார மாமா ஏ சா அப்படின்னா என்ன அர்த்தம்? அது உன் சாண்டை குடிக்க நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
ஏய், என்ன சொன்ன?
தாளக்கார மாமா சா.
நாங்க தாழ்ராடிக்கு வந்தோமா, உன் சாண்டை குடிக்கு வந்தோமா?
Please
ஏய், அடிக்கும் மேல கூத்துல பிள்ளாடி போட்டுருவோம் அம்மா குண்டான்.
take the தாளம்.
இல்லை
Sorry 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 for the wrong question.
சரி.
Take the தாளம் மாமா, டேக் the தாளம்.
ஆ ஆ சரி.
சை சப்பு.
யாரு?
தாளக்கார மாமா என் சடையா தொடலாமா? தாளக்கார மாமா என் சடையா தொடலாமா? சும்மா சொன்ன மாமா நீ கோபட. யா பொட்டிக்கார மாமா
ஓம் கிரகம் ஓம் கிரகம் ஓம் கிரகம்.
ஊடு பட்டாணியா? ஏய் ஏய் மிஸ்டர் ஓம் திரேகம், come on.
ஓ ஆமா
What is this? Where are you going? ஏய்
ஆமா, 10 மணிக்கு இருந்து இந்த நியூஸுங்க தான் நியூஸுங்க போடலாம். என்ன
பொறுமையா பேசு.
10 மணிக்கு இருந்து விடிய 6 மணி வரையும் இந்த நியூஸுங்க தான் உன் நியூஸுங்க வரும்.
ஓகே.
இந்த நியூஸுங்கன்னு வச்சுக்க, உன் நியூஸுங்க வராது. பெட்டிக்கார மாமா ஊனானா என்ன அர்த்தம்? ஊனானா என்ன?
பொட்டிக்கார மாமா பூ.
ஓ
Sorry for the wrong question. போய் நல்லா ஆட்டு. ஏ நீ ஏன் குந்திருக்க? நீ ஏன் குந்திருக்க? அவன் மூஞ்ச பாருங்கடி, நாவ பயம். அவன் பல்லு ஒண்டி தாண்டி அந்த வெள்ளை வெளியே இந்த பைபாஸ் ரோட்ல கோடு போடுவோம்ல சைடுல. நீ ஏன்டா அங்க உட்காந்துருக்கிற? உங்க அப்பா அம்மா எங்கடா குந்திருக்காங்க? மெட்ராஸ்ல இருந்து ஒன்னு யாரா வர சொன்னா? பொட்டிக்கார மாமா என் பூ.
கெட்டிக்கார மாமா எப்படி வந்துடலாமா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
சக்தி வடிவேலா உத்தமியின் பாலா வந்தன் புகழ் பாடட்டுமா? காவடியை எடுத்து தோளில வைத்து வீதியில
இருக்கா?
யாருக்கு அரசாங்கத்துல தாதி சத்தம். எங்க போயிருப்பா? மானகட்ட நாயி, அறிவில்லாதவா, பெண்ணா பெண்ணு பிடிச்ச பிசாசான தெரியலையா? பாத்தியானவள பாத்தியாகிற அவ எங்க போனாலும் தெரியலையே.
Hey, wait. Can you go 5 minutes? Okay? That's all.
Hello பாப்பா,
Good evening, good evening. Good evening, good evening. Good evening.
இங்க வா, இப்படி வா.
Why? Why?
என்னதான் பேசுறேன்னு எனக்கு ஒண்ணு புரியலையே.
I'm sick to the English.
பூரா இங்கிலீஷ் தாம்மா.
படித்த பொண்ணா?
Oh yes.
படிச்சிருக்கிறியா?
Don't touch you.
ஐயோ, நான் தொடவே இல்லையே. என்ன படிச்சிருக்கிறீங்க?
Oh yes. I am BA BL advocate in the court.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. என்ன படிப்பு என்ன படிப்பு?
I am BA BL advocate in the court. Undrupettai.
பரவாயில்லைங்க. படிப்பு என்றால் எனக்கு சாதாரணமான படிப்பு கிடையாது. ஏன்னா BABL வழக்கறிஞருக்கு படிச்சிருக்கிறாங்க.
Yes. I say.
நீதிமன்றத்திலே வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞருக்கு ரொம்ப சந்தோஷம். கை கொடுங்க, கை கொடுங்க. ஒன்னதான். இது புனிதமான கை.
Okay.
இதை கொண்டு போய் எந்த கசமானத்துல வைக்கிற?
This is temple.
என்னது?
This is my temple.
ஐயோ, சரியா புரியல.
This is my temple.
அது என்ன கன்றாவியா போய் எனக்கு வாயில வரல.
Oh, I say.
பாப்பா, படிச்ச பொண்ணு, ரொம்ப சந்தோஷம்.
Okay, okay. Okay, okay.
தவிர நான் படிக்கல,
Patikadu. Hey, you country girl.
படிக்கலப்பா.
Oh, shame, oh, shame.
ஸ்கூலே எனக்கு தெரியாது.
Don't touch idiot fellow.
கண்ணே, படிச்ச பாப்பா தானே?
That's all. Okay, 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 okay.
ஐயோ ஐயோ, இந்த நேரத்துல எதை போய் நினைக்கிற கன்றாவிய?
Okay, okay.
தா படிச்ச பொண்ணு மாதிரியே பேசுற நீனு.
Hey,
பாப்பா, நான் என்ன சொல்றேன்னா, ஐயோ இல்ல,
time is waste. One case of the joint the court, okay?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்
ஒரே ஒரு சந்தேகம் பாப்பா.
Come on, tell me, tell me,
எடுத்துட்டேன்டா.
இப்படி வாங்க.
tell me. What's the problem?
போதும், எடுத்தாச்சு.
ஏன் கேக்குறேன்னா, நான் வரும்பொழுது படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கிறியே, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு சொன்னாங்க.
No. I say. Hey, question.
அது எனக்கு பதில் தெரியல.
Come on, tell me, tell me.
ஏன்னா நீ சரியான ஆளா கிடைச்சிருக்கிற.
Tell me.
கேட்டா பதில் சொல்லியே,
Okay, okay, okay.
அதை தானே சொல்லாதங்கிறேன். பாப்பா, what is your name?
Photo எடுக்கணும் இரு.
Hey, why?
அவங்க
What is your name?
What is your name?
ஆமா, அதே தான், அதே தான்,
Hey, hey, what is your name?
அதே தான்.
அந்த பாடம் நடக்கும்போது நான் பீப்பால போயிட்டேன்.
ஏன்னா உலகத்திலே
ஏய் காசி,
What is your name?
எதை கட்டுப்படுத்தி வைத்தாலும் அதை முடியாது, புரியுதா?
அந்த படம் நடக்கக்குள்ளே நான் கீழே போயிட்டேன்னு
அதனால பாடகம் படிக்கும் போதா இருந்தாலும் எங்க போனாலும் எந்த நேரமும் அது வர்றதை நடக்க முடியாது.
நீ சொல்லு.
அதனால போயிட்டேன். சைலண்ட், சத்தப்படாதீங்க, தப்பு கிடையாது. அடுத்த கேள்வி கேட்கட்டா?
Come on.
What is your father name?
Hey, I say, what is
அதே தாண்டி சொல்றி கண்ணு.
idiot? Don't touch. Shut your mouth.
ஓ, கையை மேல வைக்க கூடாதா இருக்கு.
What is your father?
Father name, father name.
Oh, I say, what is your father name?
ஆமா,
பள்ளிக்கூடம் போயிடுவாங்க.
அந்த பாடம் நடக்கும்போது மூத்திரோட போயிட்டேன்.
தனித்தனியா வந்துருச்சு.
Yes, yes.
இது ஒரு தடவை, அது ஒரு தடவை.
Ah, okay.
இதுவும் தெரியாது.
No.
அடுத்த கேள்வி கேட்கலாமா?
Come on.
What is your mother name?
Hey, what is your
Mother, mother, mother.
mother name?
ஆமா,
I say, அந்த படம் நடக்கும்போது நான் சூத்து கைய போயிட்டேன்.
முன்ன போயிட்டு வந்து காய வச்சிருந்து அப்புறமா போயிருக்கிற.
Ah, oh yes, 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 yes.
இதுவும் தெரியாது.
No, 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 no.
அடுத்த கேள்வி, which is your native place?
Come on, come on. பாடம் நடக்கும்போது பள்ளிக்கூடம் விட்டுடுச்சு. பாய் பாய்.
பேக்கெல்லாம் போட்டுக்கிட்டு காலேஜ் பொண்ணு மாதிரி வந்திருக்கிற, படிச்ச பொண்ணா இருக்கிற, ஒரு கூலிங் கிளாஸ் கண்ணாடி, ரெண்டு கொம்பு போட்டிருக்கிற சடை, அழகா மெடி டாப் போட்டிருக்கிற, படிச்ச பொண்ணு, தவறு கிடையாது. என்ன படிச்சிருக்கிற?
P P
ஏய், வாயை கோணக்கூடாது, வாயில அடிப்ப. என்ன படிச்சிருக்கிற?
P P
எந்த கோர்ட்ல வேலை பார்க்குறீங்க?
உளுந்தூர்பேட்டை கோர்ட்டில் குப்பை பண்ணிட்டு கிடக்குறாங்க.
அப்புறம் ஏன் படிச்சிருக்கிறேன்னு சொன்ன?
எல்லாம் பயிலும் புருடா விட்டு இங்கிலீஷ் பேசுகிறானுவோ.
எப்படி நின்னு சொல்லு. என்ன
காலேஜுக்கு போகிற பசங்க காலேஜ் படிக்க போகிறோன்னு போகிறோன்னு எல்லாம் புருடா விட்டு இங்கிலீஷ் பேசுகிறானுவோ.
எப்படி
அவங்க அப்பான்ட்ட 1 ரூபா 10 ரூபா பரிசுக்கு பிச்சை எடுப்பான்.
காசு வாங்கிட்டு தான் போவோம் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு.
அதில் 1 ரூபா சிகரெட்டை வாங்கி வாயில் வச்சுக்கிட்டு 9 ரூபா சில்லறையை பேண்ட் பாக்கெட்டை கொட்டிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்று சிகரெட் ஊதுவான்.
அப்போ
என்ன மாதிரி காலேஜ் பிள்ளைங்க ஸ்டைலாக காலேஜுக்கு போதா ஸ்டைலாக
எப்படி நடந்து போவோம் காட்ரி?
அப்படி ஸ்டைலாக போகும்போது இவனே அவ கூட திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
சரி,
இவன் சொல்லுவான், ஏ மச்சான், அப்புறம் அந்த பாவாடை சட்டை ஏன் அழுற மச்சான், நாய் அலையிறாப்புல அவள் எங்கெங்கெல்லாம் போகிறாளோ பின்னாடியே அலைவான் 4 நாளைக்கு.
அவன் ஃப்ரெண்டு கிட்ட இவனே சொல்லிக்கிறது. அலைவா
அப்புறம் 5ஆம் நாள் அவள் அப்பா அம்மா பார்க்குற மாப்பிள்ளை கட்டிக்கிட்டு அவள் போயிடுவான்.
போயிடுவா.
இவன் ஓட்டை வந்து சுருக்கு மாட்டிக்கிட்டு தொங்குவான்.
பெத்தவங்க
கேட்டால் லவ் பெயிலும்பான்.
பெத்தவங்க என்ன பண்ணுவாங்க?
பிள்ளைய பெற்றவா ஐயோ போயிடுச்சு ஐயோ போயிடுச்சு ஐயோ போயிடுச்சாம்பா. அப்புறம் நானும் ஒரு ஆளை பார்த்து ஏமாந்துட்டேன்.
இந்த ஊர்லயா? யாரடி நல்லா இருக்குமா?
7 வயசு ஆள் தான். சின்ன
ஆளு இள வயசுல ஒரு ஒரு 20 22 வயசு வருமா?
அதை விட இன்னும் கம்மி,
சரி வா ஏந்திரி, எனக்கு தூக்கம் ஒன்றும் முடியல.
அப்புறம் அதை விட கம்மின்னா ஒரு 20 வயசு வருமா?
அதை விட கம்மி.
15.
ஆஹா, என் ஆளை காட்டுறேன் பாரு.
ம் காட்டு.
My
இங்க வா. தலை நரைச்சி போய் தாடி நரைச்சி போய் கை காலெல்லாம் மடக்கிட்டு உக்காந்துருக்கிறாரு.
நாடக வாத்தியாருமா, அவர் தான் என் ஆள்.
அவர் தானா? அவரா ஏழை வயசு?
சின்ன வயசுமா,
மாட கட்டவள. அவருக்கு வயசு அதிகமா இருக்கு, போய் அவரை சின்ன வயசுங்கிற.
எம்ஜிஆர் மாரி நடப்பாரு.
எப்படி
அந்த ஊட்டிருந்து இங்கே வரத்துக்குள்ளே பொழுது விடிஞ்சு போச்சு.
அவர் தான் கணவர். ஏன் அறிவில்லாதவளே, படித்திருந்தாலும் படிக்காத இருந்தாலும் தெரிந்தால் பேசணும், தெரியலன்னா பேசக்கூடாது. பாப்பா பாப்பா,
சைலண்ட் சைலண்ட்.
ஏன்னா நீ பேசுனது இங்கிலீஷு, அது முழுசும் தெரிஞ்சா பேசல, பேசக்கூடாது.
ஆ, பேசக்கூடாது.
இது தமிழ்நாடு, தாய் நாடு.
தமிழ்நாடு. ம்
நம்ம பேசக்கூடிய மொழி தாய்மொழி தமிழ்.
ம்
இந்த தமிழையே ஒழுங்கா பேசணும் பேசணும்.
சரிம்மா, பேசுகிறேன்.
அதுக்குத்தான் இந்த பூமியில பெண்களா பிறந்தவள் எப்படி இருக்க வேணும்னு கண்ணதாசன் அருமையான வரிகள் போட்டு பாடல் எழுதி வச்சிருக்காரு.
சொல்லுமா சொல்லு.
ஆட்டுமா?
ம்.
நீ இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை,
சாப்பிடுங்க பாப்பா. உங்களுக்கு நல்லா தூக்கம் சரி.
நீ இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படித்தாலும் இந்த தமிழ்நாட்டில நீ இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
அப்பா தாத்தா.
இங்கிலீஷ் படித்தாலும் இந்த தமிழ்நாட்டிலே நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. போடு கட்டி மேல. இங்கிலீஷ் படிச்சா மட்டும் போதாது, பொம்பளை புள்ளையா பிறந்தா எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? இந்த உடல் அழகை ஒரு மெச்ச காட்டக்கூடாது.
காட்டக்கூடாது.
எதை இதை காட்டக்கூடாதா? இந்த உடல் அழகை ஒரு மெச்ச காட்டக்கூடாது. இந்த உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டு மேல சிவப்பு சாய தீட்டக்கூடாது. என் உழவனுக்கு ஏற்ற பண்பை மாற்றக்கூடாது. அதுக்கு
அதே கண்ணதாசன் எப்படி பாடுறது தெரியுமா?
அப்படி
நாளுக்கு நாள் நாகரிகம் மாறிடும் போது, நாளுக்கு நாள் நாகரிகம் மாறிடும் போது
மாறிடும் போது
நாம கொஞ்சம் மாறிக்கிட்டா அதுல தப்பேது.
அதுக்கு இப்படிதான் இருக்க வேண்டும் பொம்பளை. இங்கிலீஷ் படித்தாலும் இந்த தமிழ்நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேண்டும். ஏய், இங்க வா.
அப்ப
அப்போ
1 ரூபா டீ வித்தது, 10 ரூபா எஸ்டிடி கால்.
ஆமா, ம்,
எப்ப 1987.
அப்போ
இப்ப 2025 அப்படியே மாறிடுச்சு.
ஆமா,
டீ 10 ரூபா வந்துருச்சு, எஸ்டிடி போனு ஃப்ரீயா போயிடுச்சு, ஃப்ரீ கால்.
ம், ஃப்ரீயா போயிடுச்சு. ஆமா,
இந்த தள்ளி விட்டான் போன வந்தது பாரு,
ம், தள்ளி விட்டானா? இது இப்படி இப்படி தள்ளுறதா இல்லையா?
அது இப்படி தள்ளுறதுல நான் தள்ளி விட்டான்னு வச்சுட்டேன். அது வந்ததும் போதும் நாடு கெட்டு குட்டிச்சாரா போச்சு.
ம், அது கெட்டதா இருக்கட்டும்.
அது நல்லதுக்கு தான் கண்டுபிடிச்சாங்க.
ஏய்,
இந்த என் சக்காலத்தோ பீப்பேல கூட போய் ஹலோ ஏங்க நான் வெளிக்காட்டுக்கு வந்திருக்கிறேங்க அப்படின்னு பேசுறான்.
ஆமா, அங்க போற நேரத்துல போன் வந்தா
ஏன் ஏன் அந்த போனை ஓட்ட வச்சுட்டு தான் போனா என்ன?
ஏய்
ஏண்டா ஏ போடா,
ஏய், நாளுக்கு நாள் நாகரிகம் மாறிடும் போது நம்ம மாறினா தப்பு எதுனாலும் கேட்கிற.
மாறிக்கிட்டே போக வேண்டியதான்.
நீ இப்ப நாகரிகமா தானே வந்திருக்கிற, ஏன் இப்படி வந்தேன்னு கேட்டிருக்கிறனா?
எஸ். இல்லை இல்லை இல்லை.
நீ இப்படிலாம் வர்றதை பத்தி பேச கிடையாது.
ம்,
தெரிந்தா எந்த வார்த்தையும் பேசணும், தெரியலன்னா பேசக்கூடாது.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, வாங்கம்மா, வணக்கம்.
புரியுதா? பேசலாமா? ஏ வந்துடுறா.
இல்ல.